நண்பர்களே, Aprilia நிறுவனம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபது மா மேலே வந்து இந்தியாவில் வந்து ஒரு மூணு பைக் மாடல்களை வந்து இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க, லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ரெண்டு மாடல் வந்து என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Aprilia R S one fifty மற்றும் டுவானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பைக் மாடல்கள், சூப்பரான பைக் மாடல்கள் பார்க்கும்போது வந்து அப்படி தான் வந்து தெரியுது. இந்த பைக் வந்து ரெண்டாயிரத்தி இருபது மேலே வந்து விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா ஏற்கனவே இந்தியாவில் வந்து அதிக அளவில் விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்பவும் பிடிச்ச Suzuki Gixxer S F, Yamaha R one five, Yamaha Fazer, பல்சரில் இருக்கக்கூடிய டூ டுவெண்ட்டி மற்றும் ஆர்எஸ் டூ ஹண்ட்ரட் இந்த மாதிரி பைக்குகளுக்கு வந்து போட்டியாக இருக்கும். அதே மாதிரி வந்து கேடிஎம் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய டியூக் மற்றும் ஆர்சி பைக்குகளுக்கும் வந்து போட்டியாக இருக்கும். இப்போ வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு சிசி, நூற்றி ஐம்பது சிசி செக்மெண்ட்டில் வந்து பைக்குகள் அதிக அளவில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதை வந்து டார்கெட் பண்ணி தான் இந்த ரெண்டு பைக் மாடல்களையும் வந்து இந்தியாவில் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஐரோப்பாவில் வந்து ஏற்கனவே வந்து விற்பனையில் இருக்குது இந்த பைக்குகள். இருந்தாலும் இந்திய சந்தைக்கு வரும்போது ஒரு சில மாற்றங்கள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த பைக்கில் அப்படி என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது சிசி லிக்விட் கூல்டு இன்ஜின். பொதுவாக நூற்றி ஐம்பது சிசி ரக பைக்குகள் வந்து இந்தியாவில் வந்து லிக்விட் கூல்டு வசதியோடு வரக்கூடிய பைக்குகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லலாம். பவர் பார்த்தீங்கன்னா பதினேழு பிரேக் ஹார்ஸ் பவர், பதினாலு நியூட்டன் மீட்டர் டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். பவர் வைஸ் பார்க்கும்போது ஆர் ஒன் ஃபைவை விட பவர் வந்து கம்மி. ஆர் ஒன் ஃபைவ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி ஏழு பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆனால் இது வந்து பதினேழு பிரேக் ஹார்ஸ் பவர் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதே சமயம் அப்பாச்சி ஃபோர் வியோட பவர் அதிகம்னு சொல்லலாம். நூற்றி அறுபது சிசி செக்மெண்ட்டில் வந்து அப்பாச்சி வந்து அதிக பவர்ஃபுல்லான ஒரு பைக்கு. நேக்கட் டைப் ஆஃப் வர பைக்குகளில் பதினாறு புள்ளி ஒன்று பிரேக் ஹார்ஸ் பவர் வந்து அப்பாச்சி ப்ரொடியூஸ் பண்ணால் அதை விட வந்து இந்த Aprilia பைக்குகள் வந்து கூடுதல் பவரை தான் வந்து கொடுக்குது. ஆறு ஸ்பீடு கியர் பாக்ஸ் இருக்குது. அப்சைட் டவுன் ஃபோக் சஸ்பென்ஷன் வசதியோடு வரப்போகுது. அதே மாதிரி வந்து ரெண்டு வீல்லையும் வந்து டிஸ்க் பிரேக் வசதி வரும். சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் வசதியோடு தான் இந்த பைக் வந்து லான்ச் ஆக போகுது. வெளிநாடுகளில் விற்பனையாகக்கூடிய பைக்கில் வந்து குயிக் ஷிஃப்டர் வசதி வந்து இருக்குது. ஆனால் இந்தியாவில் வந்து அந்த வசதி வருமா அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறி தான். விலை தான் வந்து கொஞ்சம் அதிகம் அப்படின்னே வந்து தோணுது. ஏன்னா வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஷோரூம் ப்ரைஸில் இந்த பைக் வந்து விற்பனைக்கு வரப்போகுது. ஒரு நூற்றி ஐம்பது சிசி ரக பைக்கில் வந்து இத்தனை வசதியோடு வந்து கொடுக்குற காரணத்தினால கொடுக்குற காசுக்கு வந்து ஏற்ற ஒரு பைக் அப்படின்னாலுமே கூட இருந்தாலும் இந்த பைக் வந்து விற்பனைக்கு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆர் ஒன் ஃபைவ் மற்றும் R S two hundred, Gixxer S F போன்ற பைக்குகளுக்கு வந்து கடுமையான போட்டி இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாது. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.